அக்கு, அக்குமா, என்னத்த அப்பாவை தான் மறந்துட்டியா, அக்காவையுமா மறந்துட்டிய? தியாமா எந்திங்க, அதெல்லாம் வருவா தங்கச்சி. தூக்குங்க, தூக்குங்கத்தா, தூக்கு. நீ தானே தங்கச்சியை பார்க்கணும்னு சொன்ன, தூக்கு. அது வருவா, நம்ம தங்கச்சி தானே. அக்குமா, கீழே ஓட்டுறாமா பிள்ளைய, தூக்கு, நீ தான் தூக்கு. அக்குமா, என்னத்தா மறந்துட்டியா அப்பாவை? அக்குமா, ஏன்னா ஒரு மாசத்துலயே அப்பா அம்மாவை மறந்துட்டு உங்களுக்கு. அக்குமா, அக்கு ஓய், அக்கு, என்னத்தா ஏன்த்தா அப்பாவை மறந்துட்டிய? வாங்கத்தா என் பொண்ணு. அக்குன்னு கூப்பிட்டா என் புள்ள அந்த அளவுக்கு எக்கரிச்சம் போடும். தியாமா, நீ இப்போ தங்கச்சிட்ட பழக்கம் கொடு, பேசு. பேசுகிறாளான்னு பார்ப்போம், பேசு.
தூக்க சொல்ல, பேச.
சரி, தியா மடியில் கொஞ்ச நேரம் வைமா, பாவம். அவள் தான் தங்கச்சி தங்கச்சின்னு கிடந்தா, அதுக்கு இருக்க மாட்டேக்குது. எப்படி வீட்டுக்கு தானே நீங்கள் வரணும்? வந்தால் யாரோட இருப்பிய? ஆ, இப்போ வர மாட்டேக்கியா?
பொம்மை வேணும்.
அகானாமா, என்னம்மா?
இந்தா அக்கு.
புள்ள முகத்தில் எவ்வளோ களை இருக்கும், களையவே காணும்.
இந்தா.
அக்குன்னு கூப்பிட்டா அப்படி சிரிப்பாய தெரியும்ல, வீடியோ பார்த்துருக்கியல்ல சித்தப்பா வீடியோவை? அக்குன்னு சொன்னால் அவ்வளோ கெக்கரிச்சம் போடுவா. அக்கு வாடா, அப்பாட்ட வாடா, ஒரு நேரம்னாலும் வாடா.
அப்படி எங்க போய்
பாப்பா இல்லாமல் ரொம்ப மாதிரியா இருக்குல்ல நம்ம. தூக்கிட்டு போயிருமா நம்ம வீட்டுக்கு? தூக்கிட்டு போயிடுவோமா? தூக்குனாலும் பயமா இருக்கம்மா, உங்க அம்மா அப்படி ஆளா இருக்காங்களே. எங்க உங்க அக்கா? உங்க அம்மாவை பார்க்க போனவங்க ஆளையே காணு. நீ பாத்தியா அம்மாவை? போன
பார்த்தா.
பார்த்துட்டு பார்க்கலன்னு சொல்றத பாரு. போனில உங்க அம்மாவை பார்க்க? ஏய், போனில போகலைன்னு சொல்ற?
அக்கே.
என்கிட்ட வராம பாமா அக்கு குட்டி என்கிட்ட என்ன ஒரு ஆள் இது பொம்மையா மாற்றி மாற்றி வச்சுக்கிறீங்க. இதோ முட்டாய் கீழே வந்துருச்சா.
ஏன் உங்கள்கிட்ட மட்டும் தான் இருக்கணுமாங்க புள்ள? அவளுகளுக்கும் தூக்க ஆசை இருக்கும்ல. அக்குமா, அக்கு அக்கு, சகாய நீ பழக்கம் கொடு. உன்னைய பார்த்து சிரிச்சால.
ஏய் அக்கு.
அந்த
அக்கு, இங்க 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 அக்கு, ஏய் ஏய், என்ன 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 அக்கு?
ஐயா அந்த அக்கு அக்கு அங்க
உன்னையினாலும் பார்க்குறாள். என்னை பார்த்தோன்னு ஒரு வெட்டுல வெட்டுறா. பூச்சாண்டி மாதிரி தெரியுதா ஒருவேளை?
அவங்க தாடி வெட்டுங்க.
தாடி நிறையாவா இருக்கு?
ஆமாப்பா.
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல, எனக்கு எப்பவும் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, தாடியை வெட்டிட்டு வந்தா வருவாளா பாப்பா? ஆ சரி, வெட்டி பார்ப்போமே.
இந்தா.
அக்கே வாடா, அப்பாட்டா வாடா, இங்கே வா, அப்பாட்டா வா,
போ போ.
வா வா, வாங்கத்தா. என்னத்த உங்கள் அம்மா மாதிரி வெட்டிக்கிட்டே கிடக்கிய? வாங்க அப்பாட்ட வாங்க, வா வா வா.
கீழே இறக்கிட முடியுமா?